ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. சிம்மராசி அன்பர்களே, தை மாதம் உத்தராயணம் புண்ணிய காலம் பிறப்பு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பதால் பல வழிகளில் உதவிகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களின் பகை விலகும். நீண்டகால கடன் கட்டி முடித்து விடுவீர்கள், பெருமூச்சு விடுவீர்கள். எதிரிகளின் தொல்லைகள் விலகும். கூட்டுத் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டு பிரிந்து தனியாக தொழில் செய்ய முடிவெடுப்பீர்கள். அரசு துறையில் பணிபுரிபவர்கள் அரசு துறையை பணிபுரிபவர்கள் மிகவும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். வீண் பழிகள் வந்து நீங்கும். பண விஷயத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். அமைதி காக்கவும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணத்தேவைகள் பூர்த்தியாக அம்மன் சாமிக்கு நெய் தீபம் ஏற்றி எலுமிச்சை சாதம் அன்னதானமாக கொடுத்தால் உங்கள் பண தேவைகள் உடனே பூர்த்தியாகும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணத்தேவைகள் பூர்த்தியாக ஊர் எல்லை தெய்வங்களை வணங்கி எருதுவுக்கு மொந்தை வாழைப்பழம் உணவாக கொடுங்கள். மாதுளை முத்துக்களை உணவாக தானம் கொடுங்கள். பணத்தேவைகள் உடனே பூர்த்தியாகும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணத்தேவைகள் பூர்த்தியாக ஆரஞ்சு பழம் தானமாக கொடுங்கள். பெண் எருமை மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கி போடுங்கள். பெருமாள் சாமிக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் பணத்தேவைகள் உடனே பூர்த்தியாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.